சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையாற்ற வந்தபோது பதாகைகளுடன் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவினர் மீதான உரிமை மீறல் நடவடிக்கையை முதலமைச்சரின் வேண்டுகோளை ஏற்று சபாநாயகர் அப்பாவு திரும்பப் பெற்றார். சட்டப்பேரவைக்கு ஆளுநர் வந்தபோது அதிமுகவினர் பதாகைகளுடன் அமளியில் ஈடுபட்டது விதிகளுக்கு முரணானது என்பதால் நடவடிக்கை எடுப்பது குறித்து முடிவு செய்ய உரிமை குழுவின் ஆய்வுக்கு அனுப்புவதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார்.
அவர்கள் உங்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை திரும்ப பெறப்பட்டது.
இதற்கு அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது குறுக்கிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவம் நடக்காது என அதிமுகவினர் உறுதியளித்ததால் நடவடிக்கையை கைவிடலாம் என கேட்டுக்கொண்டார்.
இங்கே நீங்கள் இங்கே நீங்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறீர்கள். அதில் நான் குறுக்கிட விரும்பவில்லை. எனினும் என்னுடைய வேண்டுகோளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற தவறுகள் நிச்சயமாக நடக்காது என்ற உறுதியை அவர்கள் வழங்குவார்கள் என்று சொன்னால் இத்தோடு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்கள் உங்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை திரும்ப பெறப்பட்டது.